நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். கடகராசி, இதுவரை நீங்கள் அடைந்து வந்தது எல்லாமே உங்களுடைய மனதுக்கு பிடிக்காத செயல்கள், உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எதையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை நீங்கள் பட்டுட்டீங்க. நிறைய பேர் வந்து வாய் விட்டு நீங்கள் அழுதுருப்பீங்க. வெளியில் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு நொந்து நொந்து பலவிதமான துன்பங்களுக்கு நீங்கள் கண்ணால் கண்ணீராலேயே நீங்கள் அழுது கடவுளுக்கு மட்டும்தான் உங்களுடைய துன்பம் நிச்சயமாக தெரியும். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் பட்டுட்டீங்க. குறிப்பாக வந்து பருவ வயதில் இருக்கக்கூடிய அனை அனைத்து கடகராசிக்காரர்களும் சரி, படிப்பில் கல்வியில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நல்ல புத்திசாலியாக தான் நீங்கள் இருப்பீங்க, நல்ல அறிவாளியாக தான் இருப்பீங்க. பருவ வயதில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, குறி கடகராசிக்காரங்களை குறிப்பாக அமாவாசையை ஒட்டி பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படிப்பில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் மார்க்கு கம்மியாகிறது, குடும்பத்தில் வந்து அதனாலே சில சிக்கல்களை வந்து சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க, வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் தங்களுடைய வருமானத்தை மிச்சப்படுத்த முடியலையே, ஏதாவது ஒரு விதமாக வீண் விரயம் மட்டும்தான் ஆகிட்டுருக்கு, எதையுமே சேமிக்க முடியல, மருத்துவ செலவுகளுக்கு பணம் போயிட்டுருக்கு, சில பேருக்கு தேவையான பணத்தை வந்து பூ நம்மளால் வந்து சம்பாதிச்சு பூர்த்தி செய்ய முடியல, குடும்பத்துக்கு தேவையான தேவைகளை வந்து ஒரு ஆண் மகனாக ஒரு சம்பாதிக்கக்கூடிய குடும்பத் தலைவனாக என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல அப்படிங்கிற மனக்கவலை உங்களுக்கு நிச்சயமாகவே நிறைய பேர்த்துக்கே இருக்கிறது. அதிலும் குடும்ப பெண்மணிகள் வந்து தன்னுடைய தாயினுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவலைப்படுறது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவி முக்கியமாக, தாய் முக்கியமாக, ரெண்டு பக்கமும் எந்த பக்கம் போய் நம்ம சேர்றது அப்படிங்கிற மாதிரி கணவன்மார்களெல்லாம் சிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ கடகராசிக்கு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இரண்டரை வருடங்களாக சொல்லவே முடியாத எல்லா விதமான துன்பங்களும் நீங்கள் அடைஞ்சு அடைஞ்சிட்டீங்க. ஸோ கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகள், நம்மளுடைய எதிரிகளுடைய கை வந்து வலுத்து இருக்கிறது, எதுலேயுமே வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியலையே, எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு பின்னாடி தள்ளி இருக்கிறோமே, நம்மளால் ஏன் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாழ்வு மனப்பான்மை வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வந்து நிச்சயமாக பிறந்துருச்சு. ஸோ கடகராசிக்காரங்க யாருமே கவலைப்படக்கூடாது. கடகராசிக்காரங்க ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறிப்பாக அஷ்டம சனி விலகப் போகிறது. அதற்கு ஒரு மு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடித்தளம், ஒரு அடிப்படை, ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு நாள், சரிங்களா? ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, இதுக்கு மேலே என்ன இருக்க போகுது, சரிங்களா? எத்தனையோ இழப்புகளை நீங்கள் சந்திச்சிட்டீங்க, துரோகத்தை பார்த்துட்டீங்க. ஸோ கூடவே இருந்து எப்படி நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க, எப்படி நம்மளுடைய பணத்தை வந்து அவங்க வந்து எப்போ ஏமாற்றி வாங்கிட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இப்போ எல்லாமே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கும். ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையான சொந்தக்காரங்க யார், நண்பர்கள் யார், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, கடைசி வரைக்கும் வரக்கூடியது குடும்பம் மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. பலவிதமான நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள், அவமானங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து இது வரைக்குமே உங்களோட சோம்பல் தன்மை, உங்களாலேயே வந்து இதுலேயுமே வந்து ஒரு முழு ஈடுபாடோடு எந்த செயலையும் செய்ய முடியல. அதனால நெகட்டிவான விஷயங்கள் உங்கள் பேர் அடிபட்டு இருந்தாலும் கூட இன்னையிலிருந்து உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும், பிரிஸ்க்கு கிடைக்கும், தொழில் மாற்றம் கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி எங்கே சென்றால் உங்களுடைய மதிப்பு உயருமோ அதற்கான அடித்தளமான ஒரு நாள். ஸோ நிச்சயமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. கடவுளை மட்டும் நீங்கள் என்றைக்குமே வணங்கிட்டு வாங்க, அவரை மட்டும் மறந்துடாதீங்க. நிச்சயமாக இன்றைய நாள் ஒரு அற்புத நாள், அற்புதமான நாளாகவே அமையும். நன்றி.